இந்திய ராணுவத்தால் கொல்லப்பட்ட பயங்கரவாதிகளுக்கு தலா ஒரு கோடி ரூபாய் நிவாரணம் என பாகிஸ்தான் பிரதமர் அறிவிப்பால் சர்ச்சை எழுந்துள்ளது. இந்திய ராணுவத்தால் கொல்லப்பட்ட பயங்கரவாதிகளுக்கு தலா ஒரு கோடி ரூபாய் நிவாரணம் என பாகிஸ்தான் பிரதமர் அறிவிப்பால் சர்ச்சை எழுந்துள்ளது. தேடப்படும் பயங்கரவாதி மசூத் அசாருக்கு மட்டும் பதினான்கு கோடி ரூபாய் நிவாரணம் அறிவித்துள்ளது பாகிஸ்தான் அரசு. பாகிஸ்தான் பயங்கரவாத முகாம்களின் மீது இந்திய ராணுவம் நடத்திய துல்லிய தாக்குதலில் நூற்றுக்கும் அதிகமான தீவிரவாதிகள் பலியாகினர். தீவிரவாதிகளின் உடலுக்கு நடைபெற்ற இறுதிச் சடங்கில் அந்நாட்டு ராணுவத்தின் உயர் அதிகாரிகள் பங்கேற்றது சர்ச்சையை ஏற்படுத்திய நிலையில் தற்போது இந்திய ராணுவத்தால் கொல்லப்பட்ட பயங்கரவாதிகளுக்கு தலா ஒரு கோடி ரூபாய் நிவாரணம் வழங்கப்படும் என பாகிஸ்தான் பிரதமரின் அறிவிப்பு சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. தேடப்படும் பயங்கரவாதி மசூத் அசாருக்கு மட்டும் பதினான்கு கோடி ரூபாய் நிவாரணம் என பாகிஸ்தான் அரசு அறிவித்துள்ளது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களுடன் நமது செய்தியாளர் ஆனந்த் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் ஆனந்த். பயங்கரவாதிகளுக்கு ஒரு கோடி ரூபாய் நிவாரணம் அறிவித்திருக்கிறது பாகிஸ்தான் அரசு. இது என்ன கேலிக்கூத்தான ஒரு செயல்? விரிவான விவரங்களை பதிவு செய்யலாம் ஆனந்த்.
பாகிஸ்தான் கிட்ட இருந்து நம்ம வேற என்ன எதிர்பார்க்க முடியும்? அதாவது பயங்கரவாதத்தின் ஒரு கூடாரமாக இருக்கக்கூடிய ஒரு நாடு பாகிஸ்தான். அந்த நாடு பயங்கரவாதத்தை ஊக்குவிக்க தான் செய்யும். அதை தாண்டி அவர்கள் ஒன்றும் செய்ய முடியாது. அதற்கு மிகப்பெரிய உதாரணம் இப்பொழுது அந்த நாட்டு பிரதமர் அறிவித்திருக்கக்கூடிய இந்த தலா ஒரு கோடி ரூபாய் நிவாரணம். கடந்த ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதி பெஹல்காம் தாக்குதலை தொடர்ந்து இந்தியா பயங்கரவாதிகளை குறிவைத்து பாகிஸ்தான் எல்லைக்குள்ளே ஒரு மிகப்பெரிய மிசைல் தாக்குதலை நடத்தி கிட்டத்தட்ட நூறுக்கும் மேற்பட்ட பயங்கரவாதிகள், இராணுவ வீரர்கள், அதிகாரிகள் என பல பேர் வந்து அந்த தாக்குதலில் உயிர் இறந்து போயிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பல கட்டிடங்கள், முக்கியமான பயங்கரவாத முகாம்கள் தகர்க்கப்பட்டிருக்கு. அதை தொடர்ந்து தான் இப்போது பாகிஸ்தான்ல வந்து அந்த நாட்டினுடைய அரசு அந்த தாக்குதலில் இறந்த அனைவருக்குமே தலா ஒரு கோடி நிவாரண நிதி த வழங்குவதாகவும், அதே மாதிரி இடிக்க இடிந்து விழு விழப்பட்ட கட்டிடங்கள் மீண்டும் கட்டித்தரப்படுவதாகவும் கூறியுள்ளனர். இதன் மூலம் உலகமே தேடக்கூடிய பல முக்கியமான குற்றவாளிகளில் ஒருத்தர் மசூத் அசார். இந்த மசூத் அசாரின் குடும்பத்தில் மட்டும் பதினான்கு பேர், அதாவது அவருடைய சகோதரி, சகோதரியுடைய கணவர், அவருடைய மாப்பிள்ளை, மாப்பிள்ளையினுடைய மனைவி, அது மட்டும் இல்லாம பல உறவினர்கள் அந்த தாக்குதல்ல கொல்லப்பட்டிருக்காங்க. அதாவது பாகிஸ்தானுடைய பன்னெண்டாவது மிகப்பெரிய நகரம் பகல்பூர் அப்படிங்கிற இடத்துல தான் ஜெய்ஷ் முகமதுனுடைய தலைய தலைமையகம் இருந்தது. அந்த தலைமையகத்தை தான் நம்மளுடைய ஏர் ஸ்ட்ரைக் வந்து டார்கெட் பண்ணி தாக்கி துவம்சம் பண்ணியிருக்கு. அந்த தாக்குதல்ல பல பேர் இறந்திருக்காங்க. அதுல பதினான்கு பேர் மசூத் அசாதனுடைய குடும்பத்தினர். ஆகையால் இப்போது அறிவித்திருக்கக்கூடிய அறிவிப்பு அறிவிப்பின்படி மசூத் அசாருக்கு மட்டுமே பதினான்கு கோடி கிடைக்க உள்ளதாக கூறப்படுகிறது. இது நமக்கு இன்னும் பட்டவர்த்தமாக புரிகிறது பாகிஸ்தான் எப்படி வந்து பயங்கரவாதத்தை ஒரு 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 விவசாயமாக செய்து அண்டைய நாடுகளுக்கு பயங்கரவாதிகளை ஏற்றுமதி செய்து ஒரு மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தல் பொதுமக்களுக்கு இருக்காங்க அப்படின்னு சொல்லி.
ஆனந்த், அதே போல இந்தியாவை எதிர்த்து போராட முடியவில்லை என்பதற்காக இந்த தீவிரவாதிகளை சமாதானப்படுத்தும் நோக்கத்தில் பாகிஸ்தான் இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளதா? அந்த நோக்கத்திலும் நம்ம பார்க்கலாமா இந்த இந்த விஷயத்தை?
திவ்யா, இப்போ நம்ம ஊர்ல வந்து ஒரு பயங்கரவாத தாக்குதல் நடக்குது, சாமானிய மக்கள் இறந்து போறாங்க, இல்ல ராணுவ வீரர்கள் இறந்து போறாங்க அப்படின்னு சொன்னா நம்ம நாட்டு மக்களுமே ஒரு நிவாரண ஒரு நிதியை வந்து அறிவிப்பாங்க. அது எதுக்கு அப்படின்னு சொன்னா அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்களுடைய எதிர்காலத்துக்கும், நம்ம வந்து இராணுவத்தை நம்பி இந்த ப நம்ம இந்த எல்லைக்கு வந்து வந்தோம் அப்படின்னு சொன்னா நம்ம இறந்தா கூட நம்ம குடும்பத்துக்கு இந்த அரசு உறுதுணையாக இருக்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை ஊட்டும் விதமாகவும் அது இருக்கும். அப்போ வந்து திருப்பி நிறைய பேர் இராணுவத்துக்கு வந்து இணைவாங்க, நமக்கு ஏதாவது ஆனா கூட நம்ம குடும்பம் வந்து பொழைச்சுக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில. அதே மாதிரி பாகிஸ்தான்ல பயங்கரவாதிகள் வருவது நின்றுவிடக்கூடாது. அதாவது பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய பயங்கரவாத முகாம்களை இந்தியா தாக்க தாக்க அங்க இருக்கக்கூடிய பயங்கரவாதிகள் சாக சாக மீண்டும் புது புது பயங்கரவாதிகள் உருவாக வேண்டும் அப்படின்னா நம்ம செத்தா நமக்கு பணம் கிடைக்கும், நம்ம குடும்பத்துக்கு பணம் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை வந்து இந்த பயங்கரவாத எண்ணம் கொண்டவர்கள் மத்தியில நம்ம உருவாக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே பாகிஸ்தான் அரசு இப்போதைக்கு இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்ல, தாக்குதல் முடிந்த பிறகு இந்தியா வந்து மிக தெளிவா ஆதாரத்துடன் வெளியிட்டது, நாங்கள் தாக்கியது அனைத்துமே தீவிரவாத முகாம்கள் தான் அப்படின்னு சொல்லி. அப்போ அந்த முகாம்களை மீண்டும் கட்டித்தரோம் அப்படின்னு சொன்னா அப்போ பாகிஸ்தான் இந்த உலகிற்கு என்ன சொல்ல வருது? முகாம்கள், தீவிரவாத முகாம்களை நாங்கள் மீண்டும் கட்டி அந்த பயங்கரவாத செயல்களுக்கு நாங்கள் உறுதுணையாக இருப்போம், மீண்டும் பல பயங்கரவாதிகளை உருவாக்குவதில் நாங்கள் வந்து தொடர்ந்து உறுதுணையாக இருப்போம் அப்படிங்கிறது தான் உலகிற்கு இதை உரக்க சொல்லியிருக்காங்க. இதன் மூலமாக இந்தியாவில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சில பத்திரிகையாளர்கள் மனசுல தேசபக்தியும் மண்டையில மூளையும் இல்லாத சில மூத்த பத்திரிகையாளர்கள்னு சொல்லி சமூக வலைதளங்கள்ல உட்காந்துக்கிட்டு இந்த தாக்குதலை ஏதோ இந்த மத்திய அரசு தான் செஞ்சது, பீகார் எலெக்ஷனுக்கும் உத்தரப்பிரதேஷ் எலெக்ஷனுக்காக தான் இந்த தாக்குதலை நடத்தினாங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கக்கூடிய அந்த அதிமேதாவிகள் எல்லாம் இதை பார்த்து புரிஞ்சுக்கணும். இந்த பெஹல்காம் தாக்குதல் முழுக்க முழுக்க பாகிஸ்தான் செய்தது. அந்த செய்த பாகிஸ்தான் பயங்கரவாதிகளின் முகாம்களை இந்தியா தகர்த்த போது அதற்கு உறுதுணையாக இப்ப நிற்கக்கூடியதும் அதே பாகிஸ்தான் அரசு தான் அப்படிங்கிறது.
ஆனந்த், அதே போல உலகத்துல இருக்கிற எல்லாரும் தேடக்கூடிய ஒரு தீவிரவாதி அப்படின்னா அந்த மசூத் அசார்னு சொல்லப்படுறாரு. அவருக்கு பதினாலு கோடி ரூபாய் வந்து பாகிஸ்தான் அரசு அறிவிச்சிருக்கு. இப்படிப்பட்ட ஒரு பெரிய தீவிரவாதிக்கு பெரிய அமௌண்ட்டா இவங்க அலாட் பண்ணியிருக்காங்க. இதை உலக நாடுகள்ல இருக்க தலைவர்கள்லாம் இதை எப்படி பார்க்க போறாங்க? அவங்களுக்கு என்ன கண்டனங்களை தெரிவிக்க போறாங்க? ஏற்கனவே பாகிஸ்தான் தனிமைப்படுத்தப்பட்ட போகிறதுன்ற மாதிரி ஒரு செய்திகள்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். தனிமைப்படுத்தப்பட்டும் இருக்கிறார்கள். இந்த நிலையில இப்படி ஒரு அறிவிப்பு உலக நாடுகள் மத்தியில என்ன மாதிரி ஒரு பிரச்சனையை உண்டாக்க போகுது பாகிஸ்தானுக்கு?
உலக நாடுகள் எல்லாம் தலை குனியணும். குறிப்பா அமெரிக்கா, ஐஎம்எஃப் போன்ற உலக அமைப்புகள்லாம் தலை குனியணும். ஏன்னா நமக்கு தெரியும், இப்பதான் ஐஎம்எஃப் வந்து எட்டாயிரம் கோடி கடன் கொடுத்தது பாகிஸ்தானுக்கு. இப்போ அந்த கடன்ல இருந்து தான் இந்த தீவிரவாதத்துக்கு, இந்த தீவிரவாதிகளுக்கு இந்த பணத்தை வந்து மீண்டும் பாகிஸ்தான் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்போ மறுபடியும் மறுபடியும் பாகிஸ்தான் ஒரு பயங்கரவாத நாடு அப்படின்னு நிரூபிச்சுக்கிட்டே இருக்காங்க. நிரூபிக்க நிரூபிக்க அந்த பாகிஸ்தானுக்கு எல்லா விதமான உறுதுணையும் அளிக்கிறது உலக நாடுகள். குறிப்பா அமெரிக்கா இப்ப கூட சொல்லுது, பாகிஸ்தான் வந்து ஒரு அருமையான நாடு, ஒரு அருமையான தலைமை இருக்கக்கூடிய ஒரு நாடு, அதனால வந்து நாங்க வந்து இந்த எப்படியாவது அமெ இந்தியா பாகிஸ்தான் இடையில ஒரு அமைதி ஏற்படணும் அப்படின்னு சொல்லி அமெ அமெரிக்கா வந்து பாகிஸ்தானை தொடர்ந்து பாராட்டி கொண்டே தான் இருக்கு. அது மட்டும் இல்லாம உலக அமைப்புகள் வந்து பாகிஸ்தானுக்கு ஆதரவாக தானே இருக்கு. அப்போ உலக நாடுகளும் உலக அமைப்புகளும் இப்போ இந்த இந்த நிதியை வந்து பயங்கரவாதிகளுக்கு கொடுக்கக்கூடிய இந்த முடிவை எடுத்த பாகிஸ்தானின் நடவடிக்கையை பார்த்து அவர்கள் தான் தலைகுனிய வேண்டும். ஏன்னா அவங்களுக்கும் உலக நாடுகளுக்கும் உலக அமைப்புகளுக்கும் இதுல பங்கு இருக்கு. இந்தியாவில் கிடையாது. அமெரிக்கால நடக்கக்கூடிய பயங்கரவாத தாக்குதலுக்கும் இனி அமெரிக்க அரசு தான் பொறுப்பேற்க வேண்டும். ஏன்னா இந்த தடவை ஒரு கையும் களவுமாக பாகிஸ்தான் வந்து மாட்டியிருக்கு. இந்த பாகிஸ்தானை உண்டு இல்லைன்னு பண்ணாம அந்த பாகிஸ்தான் கிட்ட இருந்து அமெரிக்கா என்ன எதிர்பார்க்கறாங்க? எதற்கு வந்து பாகிஸ்தான் கிட்ட அமைதி பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும்? அதான் கையும் களவுமா மாட்டிட்டாங்களே, இதே ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி அந்த நாட்டில் இருக்கக்கூடிய பயங்கரவாதிகளை ஒட்டுமொத்தமா அழித்து இந்தியாவில் இருக்கக்கூடிய பொதுமக்களுக்கும் பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய பொதுமக்களுக்கும் ஒரு நிம்மதியான வாழ்க்கையை உருவாக்கி தருவதற்கான வாய்ப்பு இருந்தது. ஆனால் அந்த போராட்டத்தில் இந்தியா மட்டுமே உள்ளது. இந்தியாவுக்கு சில நாடுகள் உறுதுணையாக இருக்கு, அதுல மாற்று கருத்தே கிடையாது. ஆனால் அமெரிக்கா, சீனா போன்ற உலக வளம் பெற்ற நாடுகள் இந்த விஷயத்தில் என்ன ஸ்டாண்ட் எடுக்கிறாங்க? அமெரிக்கா சாஃப்டா போகுது, சைனா வந்து பாகிஸ்தானுக்கு சப்போர்ட்டா போகுது. அப்போது உலகத்துல பயங்கரவாதம் இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடிய மிக முக்கியமான நாடு இந்தியாவாக மட்டுமே இருக்கிறதே தவிர அமெரிக்கா வந்து வாயில தான் வடை சுடுறாங்க. ஆனா பயங்கரவாதத்தை ஒழிப்பதற்கு அவங்க எந்த விதமான ஒரு ஆக்கப்பூர்வமான நடவடிக்கையும் எடுக்கல அப்படிங்கிறது தான் இதுல இருந்து நம்ம புரிஞ்சுக்கணும் திவ்யா.
ஆனந்த், அதே போல பாகிஸ்தான் தீவிரவாதத்துக்கு இப்போ முற்றுப்புள்ளி வைக்கும், அப்போ முற்றுப்புள்ளி வைக்கும்னு எதிர்பார்க்கறதெல்லாம் அப்போ வீணா அப்படின்ற ஒரு எண்ணம் பொதுமக்களிடையே தோன்றுகிறது அல்லவா? இது பத்தியும் உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்யலாம் ஆனந்த்.
பயங்கரவாத பயங்கரவாதத்திற்கான முற்றுப்புள்ளி பாரத அரசு, பாரத இராணுவ படை, விமானப்படை, கடற்படை என பாதுகாப்பு படை அனைத்தும் சேர்ந்து நம்மளுடைய ரா ஏஜென்சி, நம்மளுடைய நம்மளுடைய உளவுத்துறை எல்லாமே சேர்ந்து விரைவில், கூடிய விரைவில் உலகத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த பயங்கரவாதத்தின் தலைநகராக இருக்கக்கூடிய பாகிஸ்தான்ல அது வந்து தடுத்து நிறுத்தப்படும். எத்தனை நாள் தான் இதை நம்ம சகிச்சுக்கிட்டே இருப்போம்? நம்ம பிரதமர் இரண்டு நாட்களுக்கு முன்னாடி பேசின பேச்சுல ரொம்ப மிக தெளிவா சொல்லியிருக்காரு, எங்களுக்கு எந்த நாட்டினுடைய உதவியும் வேண்டாம், இந்த நியூக்ளியர் பூச்சாண்டிலாம் எங்ககிட்ட காட்டாதீங்க அப்படின்னு சொல்லி. அப்போ இந்திய அரசு, இந்திய பாதுகாப்பு படை மிக தெளிவாக இருக்காங்க. இந்த operation sindoor அப்படிங்கிறது நியூ நார்மல் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது இது ஒன்றும் ஸ்பெஷல் கிடையாது. இனிமே operation sindoor அப்படிங்கிறது ஒரு ஸ்பெஷல் ஆபரேஷன் கிடையாது. நம்ம பார்க்கணும், இன்னைக்கு ஜம்மு காஷ்மீரினுடைய முதல்வர் ஒரு ஆங்கில ஊடகத்திற்கு பேட்டி கொடுக்கும்போது அந்த ஆங்கர் கேட்கிறாரு, operation sindoor பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னா அவர் சொல்றாரு, this is a continuation. Uri attack அப்புறம் நம்ம சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் பண்ணோம், புல்வாமாக்கு அப்புறம் பாலாகோட் ஏர் ஸ்ட்ரைக் பண்ணோம், அதுக்கப்புறம் இப்போ வந்து பெஹல்காமுக்கு அப்புறம் நம்ம வந்து operation sindoor பண்றோம். இது ஒரு கண்டினியூஷன். பிரதமர் மோடி இது என்னைக்கோ முடிவு பண்ணிட்டாரு, இன்னைக்கு வந்து அவர் ஓப்பனா சொல்லியிருக்காரு. ஆகையால ஒவ்வொரு இந்தியரும் நாங்க வந்து இதற்கு ஆதரவாக இருக்கோம் அப்படின்னு சொல்லி ஜம்மு காஷ்மீருடைய முதல்வர் உமர் அப்துல்லா பேசியிருக்காரு. ஆகையால இந்த மக்கள் வந்து குறிப்பா நம்ம நாட்டு மக்கள் வந்து ஒரு நம்பிக்கை இழக்கக்கூடாது. ஏன்னா நம்மளுடைய நம்மளுடைய பாதுகாப்பு படையினரும் அரசாங்க அமைப்புகளும் இந்த தீவிரவாதத்தை, பயங்கரவாதத்தை உலகில் எந்த ஒரு நாட்டினுடைய உதவியும் இல்லாமல் அழிக்கக்கூடிய தெம்பும் திராணியும் சக்தியும் நமக்கு இருக்கு. அந்த பாதையில் நம்ம பயணிக்கிறோம் அப்படிங்கிற நம்பிக்கை நம்ம நாட்டு மக்கள் நூத்தி நாற்பது கோடி பேருக்கும் வேணும்.
களத்திலிருந்து விரிவான விவரங்களை பதிவு செய்ததற்கு நன்றி ஆனந்த்.
மக்களே, thank you for overwhelming response. நம்ம G Square Aranya record breaking success of phase one sold out, அதுவும் வெறும் ஃபிஃப்டி சிக்ஸ் ஹவர்ஸ்ல. உங்களுக்காக இப்போ phase two is open now. Launching G Square Aranya at Porur, bang on Chennai bypass service road. Villa plots ranging from eight hundred to three thousand eight hundred square feet. Price on request only. To know more details, call eight nine three nine nine eight nine three nine three.